கடந்த கால மனவேதனைகள் மற்றும் உடைந்த வாக்குறுதிகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை மதிக்க விரும்பாத ஒருவருக்கு வாழ்நாளில் ஒருபோதும் உங்கள் இதயத்தை கொடுக்காதீர்கள். நேசித்துக் கொண்டிருக்கும் போது உடைந்த இதயம் எப்படி இருக்கும் என்று உங்களால் உணர முடியாது. ஈகோ மோதல்களுக்கும் முட்டாள்தனமான முடிவுகளுக்கு அப்புறம் தான் தெரியும் உண்மையான பாசத்தின் வலி என்னவென்று. ஒருவரை அமைதியாக நேசிப்பது நிச்சயமாக அது ஒரு சாபம். மௌனமாக அழுவது, தனிமையில் வலியை அனுபவிப்பது நியாயமற்றது. பாசம் என்று நம்பி நீண்ட நாட்களாக உங்களோடு இருந்த உறவை நீங்கள் இழக்கும் போது புரியும் நீங்கள் எவ்வளவு காலம் அடிமையாக இருந்தீர்கள் என்பது. ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக நம்பிக்கை இல்லாத இடத்தில் ஒருதலை பட்சமாக அன்பு காட்டுவது அர்த்தமற்றது. சில நேரங்களில் உங்கள் இதயத்தில் நீங்கள் என்ன உணர்கின்றீர்கள் என்பதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நீங்கள் உங்கள் வலியை மறைத்து மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக போலி புன்னகையை வைத்திருப்பீர்கள். அந்த நேரத்தில் உங்கள் கண்ணீர் உங்களுக்கு துரோகம் செய்யும். சொல்ல துணியாத எண்ணங்களுடன் அமைதியாகி விடுவீர்கள். நீங்கள் மிகவும் நேசிக்கும் ஒரு நபரை விட்டுவிடுவது என்பது மிகவும் கடினமாக இருக்கும். ஆனால் உண்மையான அன்பு என்பது நீங்கள் விரும்புவதை வலுக்கட்டாயமாக பெறுவதல்ல. உங்களை தேர்ந்தெடுக்கலாம் என்ற உரிமையை யாருக்காகவும் அனுமதிக்காதீர்கள். சுயமரியாதையை பேணுவதென்பது அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, தலை நிமிர்ந்தும் கண்ணியத்துடனும் அந்த உறவிலிருந்து வெளியேறுவதும் தான். ஒருவருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு உண்மையான வார்த்தைகள் மட்டும்தான். எதிர்பார்ப்புகளை தோல்வியுறச் செய்த உறவுகளை தவிர உலகத்தையும் வாழ்க்கையையும் யாராலும் எங்களுக்கு கற்றுத்தர முடியாது. மதிக்கப்படாத ஒரு உறவோடு இருப்பதும் அல்லது அந்த உறவோடு இல்லாமல் இருப்பதும் கிட்டத்தட்ட ஒரு சமமான நிலைதான். சுயநல தேவைக்காக அன்பை பகிர்ந்து கொள்பவர்கள் எப்போதுமே உங்களை பயன்படுத்துபவர்களாக மட்டுமே இருப்பார்கள். உண்மையிலேயே உங்களை நேசிக்கிறார்கள் என்றால் அவர்களால் உங்கள் கண்களில் கண்ணீரை பார்க்க முடியாது. அழ வைத்து மஸ்காராவை அழிக்கும் உறவை விட்டுவிடுங்கள். உதட்டு சாயத்தை அழிக்கும் இதயத்தை தேடுங்கள்.